அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் முஸ்லிம் ஹதீஸ் 1079 பார்ப்போம். இதனுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரேரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறது என்னவென்றால், ஒருவர் தொழும் பொழுது சுஜூத் செய்யும் பொழுது தன்னுடைய இரு கைகளை முதலில் தரையில் வைக்க வேண்டும், பிறகு தன்னுடைய கால் முட்டுகளை வைக்க வேண்டும். நாம் பள்ளியில் பெரியவர்கள் புசுர்கானவர்கள் தொழும் பொழுது இவ்வாறு செய்வதை காண்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸினை நாம் ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.